அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பஞ்சபூதம் வந்து காற்று அப்படிங்கிற ஒரு பூதம். ஓகேங்களா? இதை வந்து வளி அப்படின்னு சொல்லுவாங்க, வாயு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து நமக்கு காற்று அப்படிங்கிறது சொல்லணும் அப்படின்னா வாயு தேவர் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிளாகவே சொல்லலாம். இது வந்து மிகவும் பலம் வாய்ந்த ஒரு பஞ்சபூதத்தில் ஒன்று. அண்ட் சுவாசம் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. நமக்கான அந்த சுவாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பூதமாகவும் இது இருக்குது. இதோட தன்மை என்னன்னா, உலகத்தில் எந்த ஒரு பொருள் இருந்தாலும் அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகரணும் அப்படின்னா அதுக்கு சக்தி தேவை. அதே மாதிரி அந்த சக்தி இருந்தாலும் அதை தள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்கும்னா அது வாயுவாலையும் உஷ்ணத்தாலையும் மட்டும்தான் நடக்கும். ஸோ அப்படி இருக்கிற இடத்துல நமக்கு வந்து ஒரு இயக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இந்த காற்று பூதம் அப்படிங்கிறது இருக்குது. இது நம்மளோட உடலுக்குள்ளே என்ன மாதிரி வேலை பண்ணுது அப்படின்னா சுவாசத்துக்கு மெயினாக உதவியாக இருக்குது. சுவாசம் நம்ம வந்து இந்த காற்றை தான் நம்ம சுவாசிக்கிறோம். அதுதான் உள்ளே வந்து நமக்கு நிறைய வேலைகளை செய்யுது. ப்ளஸ் நம்ம உடம்புல வந்து இப்போ நான் கையை தூக்கணும், காலை அசைக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலைகள் செய்யும்போது காற்றின் உதவி இல்லாமல் பேச முடியாது. இப்போ கூட நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். பேசுகிற என்னோடய வாய்ஸ் வந்து உஷ்ணத்தோட கலந்து காற்றாக தான் வெளியே வரும். காற்று இல்லை அப்படின்னா, எனக்கு சரியான காற்று சக்தி இல்லை அப்படின்னா என்னால் உங்ககிட்ட பேசக்கூட முடியாது. ஸோ நம்ம உடலில் நடக்கக்கூடிய எல்லா இயக்கங்களுக்குமே ஆதாரமாக இந்த காற்றும் முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி இந்த காற்றில் நம்ம சுவாசிக்கக்கூடிய அந்த பிராணவாயு அப்படிங்கிறது தான் எரிஞ்சி உஷ்ணத்தை கொடுத்து நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உயிர் சிதை மாற்றம், வளர்சிதை மாற்றம், ஒரு நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு சக்திகள் எல்லாத்தையும் வந்து சாரத்தை மாற்றி சக்தியாக மாற்றி நமக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல நமக்கு வெப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவை. அந்த வெப்பம் எங்கேருந்து எப்படி வருது அப்படின்னா இந்த ஆக்சிஜன் எரிஞ்சு நமக்கு வந்து வெப்பமாக கொடுக்குது. இதுவும் வாயுவோட ஒரு வேலை தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து இயங்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ப்ளஸ் என் உடம்புல ரத்த ஓட்டம் இருக்குது, நிணநீர் ஓட்டம் இருக்குது, இந்த மாதிரி எல்லா ஓட்டங்களுக்குமே கூட அந்த ஓட்டத்தில் இயக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து இந்த காற்று பூதம் தான் செய்யுது. அதே மாதிரி இந்த அண்ட வெளியில் பறந்து இருக்கிற எல்லா இடத்துலையும் காற்றே இல்லைன்னா நம்மளோட நிலைமையை யோசித்து பாருங்கள். அதே மாதிரி தான் நம்ம உடலுக்குள்ளும் ஒரு சஃபகேஷன் இருக்கும், ஒரு திணறல் இருக்கும். இதே காற்றை வந்து நான் நிறைய வகையில் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம்.
இது அதாவது இப்போ நீங்கள் ஒரு தென்றல் காற்றாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம ரசிப்போம். அதுவும் ஒரு நல்ல நந்தவனத்துலேருந்து வரக்கூடிய ஒரு தென்றல் காற்றாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லாரோட மனசுக்கும் அது இதமாக இருக்கும். ஒரு மழை தூரத்துக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு இதமான காற்று நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இதே ஒரு புயல் காற்றாவோ சூறாவளியாவோ இருந்தால் அதோட பலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நடக்கக்கூடிய சேதாரமும் அதிகமாக இருக்கும். இதே ஒரு பனி இடத்துல இருக்கக்கூடிய காற்று எப்படி இருக்கும்? அது நம்ம உடம்பை உறைய வைக்கக்கூடிய காற்றாக இருக்கும். இதே வந்து ஒரு பாலைவனத்தில் வீசக்கூடிய காற்று நமக்கு ஒரு விதமான எரிச்சலை உஷ்ணத்தையும் கொடுக்கக்கூடிய காற்றாக இருக்கும். அப்போது இந்த காற்று என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு நல்லதும் பண்ணுது, கெட்டதும் பண்ணுது. அது சேர்ந்திருக்கிற இடம், அது எந்த பொருளோட சேர்ந்திருக்கு, எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அதனுடைய செயல்பாடுகள் வந்து நமக்கு இருக்கிறது. ஓகேங்களா? இந்த காற்றுக்கு இயல்பு அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பொருளை உலர்த்துற சக்தி வந்து அதுக்கு இருக்குது. இப்போ ஈரத்தை வந்து நீங்கள் வந்து வெப்பத்துலேயும் சரி பண்ணலாம். அதே சமயத்தில் காற்றுலையும் போட்டு ஈரத்தை வந்து இது உலர்த்தி கொடுத்துரும். காற்றில் வந்துட்டு அதே மாதிரி கடத்தக்கூடிய ஒரு பண்பு காற்றுக்கு உண்டு. காற்றில் இருக்கிற பிராணன் அப்படிங்கிற பிராணவாயு ஒரு ஜீவனை காப்பாற்றுறதால அதை பிரம்ம தத்துவம் அப்படின்னு சில உபனிஷதங்களில் காற்றை வந்து சிறப்பாக விளக்குறாங்க. அண்ட் இன்னும் நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், ஹனுமானை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஹனுமான் வந்து வாயுவோட அம்சமாக சொல்லுவாங்க. அப்படின்னா நம்மளோட ஹிந்து கலாச்சாரத்தில் ஹனுமானை ரொம்ப பலசாலியாக சொல்லுவாங்க. அவரால் செய்ய முடியாத காரியமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. மனோதிடத்துக்கு, ஒருத்தரோட மனதிடத்துக்கு, வலிமைக்கு இந்த வாயுபுத்திரனான ஹனுமானை சொல்லுவாங்க. அதையே வந்து நம்ம உடலில் இருக்கிற நம்மளுடைய பலத்துக்கும் நம்மளோட ஆக்டிவிட்டிக்கும் மந்த நிலை இல்லாமல் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் இயங்கிறதுக்கும் கூட இந்த காற்றை வாயுவை வந்து நம்ம எக்ஸாம்பிளாக சொல்லிக்கலாம். இதுக்கு வந்து அலைஞ்சு திரியிற குணம் இருக்குது. அண்டு ஒரு பொருட்களை வந்து உலர்த்தக்கூடிய தன்மை இருக்குது. நம்மளால் காற்றை உணரத்தான் முடியுமே ஒழிய பார்க்க முடியாது. ஒரு சில வாயுக்கள் மட்டும் சில நிறங்களால் நம்ம உணர முடியும், சில குண வாசனைகளால் நம்மளால் உணர முடியும். அண்ட் அறிவு, மனம் இருக்குது. அண்ட் சுவாசிக்கிற பிராணவாயு, அப்புறம் நம்மளோட உயிர், ஆன்மா அப்படிங்கிற விஷயத்தோடவும் இந்த காற்று வந்து இணைந்து பேசப்படுது. காற்றோட வடிவம் அப்படின்னு பார்க்கும்போது வட்டம் அப்படின்னும் அதோட நிறம் வந்து நீலம் அப்படின்னும் சில சாஸ்திரங்களில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த காற்றை வந்துட்டு நம்ம அக்குபஞ்சர் தத்துவத்தில் உலோகம் மூலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழில் காற்று மூலகம்னு சொல்லுவோம், உலோக மூலகம் அப்படின்னும் நம்ம வந்து இதை சொல்லுவோம். இதுக்குள்ளே இணைஞ்சிருக்கிற உறுப்புகள் என்னென்ன உறுப்புகள் அப்படின்னா நம்மளுடைய நுரையீரல் அப்படியும் மற்றும் பெருங்குடல், இந்த ரெண்டு உறுப்புகள் தான் வந்து இந்த காற்று பூதத்தோட தொடர்பில் இருக்குது. காற்று பூதத்தோட அம்சமாக நம்ம உடல்களில் இருக்குது. நுரையீரல் வந்து பெண் தன்மையுடனும் பெருங்குடல் வந்து ஆண் தன்மை அப்படிங்கிறதோடவும் இங்கே வந்து ஆண் பெண்ணாக இணைஞ்சு நமக்கு ஒரு இணை உறுப்புகளாக இருந்து நமக்கு வந்து வேலைகள் பார்த்து கொடுக்குது. இந்த காற்றோட உணர்வு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது துக்கம் தொண்டையை அடைக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, தொண்டையை அடைச்சா மூச்சு திணறும், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இந்த காற்றானது இந்த துக்கம் அப்படிங்கிற உணர்வு அதிகமாகும் போது நம்மளோட உடல்நிலையை பாதிக்க வைக்குது. இந்த துக்கத்தை வந்து நம்ம தேக்காமல் உடம்புல வந்து கண்ணீராகவும், நீங்கள் அழும்போது உங்களுக்கு சளி வெளியே வரும் பார்த்துருப்பீங்க, கண்ணீராக வெளியே வரும் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கண்ணீராகவும் சளி மூலமாகவும் இந்த பூதமானது துக்கத்தை வந்து நம்ம உடம்புல இருந்து தேங்க விடாமல் வெளியேற்றிடுது. இதே துக்கமான மனநிலையை வந்து நம்ம அழுது தீக்காமல் மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சுருந்தோம் அப்படின்னா, பல நாட்கள் நம்மளோட துக்கத்தை நம்ம வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள்ளேயே தேக்கி வச்சுருந்தோம் அப்படின்னா அது ஒரு மனிதருக்கு எந்த விதமான மனநிலையை கொடுக்கும் அப்படின்னா, அவங்க வந்து யார்கிட்டையும் அவங்களால சிரித்து பேசவே முடியாது, யாரோடவும் அவங்களால ரொம்ப நெருக்கமான அன்பான உணர்வோட உறவோடு அவங்களால பழக முடியாது. அவங்க வந்து எப்போவுமே ஒரு தனித்த விஷயத்துலையும் வாழ்க்கையில் எதையோ இழந்தது மாதிரியுமே அவங்களுடைய மனநிலையும் இருக்கும். அவங்க யார்கிட்டையும் பழகவும் விரும்ப மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. அவங்களால அந்த விஷயம் வந்து முடியவுமே முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? துக்கம் அப்படிங்கிறத கடந்து வந்துடணும், தேக்கி வச்சிருக்க கூடாது. அண்ட் இதே துக்கம் வெகு நாளில் உங்கள் உடம்புல தேங்கும் போது அவருடைய குணாதிசயங்களில் வர்ற மாதிரி நம்மளோட உடல்நிலை எப்படி வரும் அப்படின்னா, துக்கம் அதிகமாக தேங்கி இருக்கிறவங்களுக்கு உடலில் கழிவு தேங்கும். அண்ட் நம்ம வந்து பெருங்குடல் வந்து இந்த காற்று பூதத்துடன் தொடர்புடைய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம். அப்படி பெருங்குடலில் அழுக்கு தேங்கும் போது கழிவு நீக்கம், கழிவு வெளியேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்கே சரிவர நடக்காது. அப்போ தேங்கும் போது உடலானது என்ன பண்ணும்? அந்த கழிவுகளை வெளியேற்ற பல வகையில் முயற்சிக்கும். அப்படி முயற்சிக்கும் போது உங்களுக்கு தோல் வியாதிகள் வரும். அதாவது கழிவுகளை தோள்கள் மூலமாக வெளியேற்ற முயற்சிக்கும் போது தோல் வியாதிகளும் வந்து பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கழிவுகளின் தேக்கம் அதிகமாக இருக்கிற ஒருத்தருக்கு வந்து மனநிலை பாதிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படின்னா எப்படின்னா, இந்த பெருங்குடலுக்கும் நம்மளுடைய மூளைக்கும் எண்ணங்களுக்கும் தொடர்பு உண்டு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அண்ட் நம்மளோட ஆரோக்கியத்தில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பெருங்குடல்களுக்குள்ளே இருக்கிற பாக்டீரியாஸ் இவை வந்து நமக்கு ஒன்றோடொன்று தொடர்பு கொள்ளக்கூடிய இடத்துல எலக்ட்ரோ மேக்னெட்டிக்ஸ் வேவ்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணும்போது அது உங்கள் மூளைக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியாகவும் ஒரு நரம்பு மண்டல தொடர்பு வச்சுருக்கும் போது நீங்கள் ஆக்டிவாக இருப்பீங்க. அங்கே நம்ம கழிவுகள் சேர்த்து வச்சுருந்தா கண்டிப்பாக அவரோட பிற்காலத்தில் பல நாட்களாக இதை தொந்தரவுகளாக அவங்க வந்து துக்கத்தையும் வெளியேற்றாமல், கழிவுகளையும் சரிவர வெளியேற்றாமல், உடல் இயக்கத்தையும் கொடுக்காம மந்த நிலையிலேயே அவங்க தன்னை வச்சுருந்தாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் அவங்களுக்கு ஸ்ட்ரோக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
ஓகேங்களா? அடுத்தது இந்த இடத்துல வந்துட்டு காற்றை வந்து நம்ம வாதம் அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையில் பண்ணும் அப்படின்னா, வாதம் அப்படிங்கிற விஷயம் என்ன பண்ணுன்னா, இதே காற்றானது இது வந்து தச வாயுக்களாக நம்ம உடம்புல பரவி நம்மளுக்கு வந்து சுவாசிக்கிறதுலேருந்து, பேசுகிறதுலேருந்து, கை கால் அசைக்கிறதுலேருந்து, உடலோட சமநிலை இயக்கத்திலிருந்து பல விஷயங்களில் வந்து இந்த வாயு உதவி பண்ணுது. இதே வாயு வந்து அங்கங்கே தேங்கி நின்றுடுச்சு, மூட்டுகளில் தேங்கிருச்சு, கை கால் விரல்களில் இருக்கிற கீழ்களில் தேங்கிருச்சு, அந்த மாதிரினா உங்களால் கை கால்களை அசைக்க முடியாது. உங்கள் உடல்களில் இருக்கிற ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூட்டுகளை வந்து நம்மளால் அசைக்க முடியாது. இந்த மாதிரி நிலைகளெல்லாம் வரும்போது ஒரு ஒரு இடத்துல நிற்கும் போது அதுக்கு ஒரு ஒரு வாதம்னு பேர் சொல்லுவாங்க. பல தொந்தரவுகளுக்கான காரணியாகவும் இந்த வாயு அப்படிங்கிற வாதம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஆனால் இதையே வந்து நம்ம வெளியேற்றிட்டு, அதாவது எப்படி பேசியிருக்கோம் ஏற்கனவே, துக்கத்தை அடக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த துக்கத்தை அடக்காமல் வெளியேற்றிட்டு யதார்த்த நிலைக்கு நம்ம வர்றதுக்கான ஒரு விஷயத்தையும் கூட இங்கே இன்னொரு வாதம்னு சொல்லலாம். அதை யதார்த்த வாதம் அப்படிங்கிற ஆற்றலை வந்து நம்ம சொல்லிக்கலாம். அதாவது நமக்குள்ளே இருக்கிற துக்கத்தை நிகழும் துக்கத்தை வந்துட்டு ஒரு துக்க நிகழ்ச்சி நடக்குது, இல்லை ஏதோ ஒரு விஷயம் அசம்பாவிதம் நம்ம வாழ்க்கையில் நடந்துருது, அப்போது அந்த கஷ்டத்தை அந்த துக்கத்தை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்காமல், நம்ம உடல்நிலையை பாதிக்காமல், நம்மளோட யதார்த்த நிலையை நமக்கு நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற இந்த காற்று, ஜீவன், பிராணன் என்ன பண்ணுது, ஆன்மா, இது ஆன்மாவாக மாறி என்ன பண்ணுது நமக்கு, இதுக்கு நம்ம உடம்புல இருக்கிற அந்த துக்கத்தை வெளியேற்றி நம்மளை யதார்த்த நிலைக்கு கொண்டு வருது இல்லையா? இந்த ஆற்றல் இதை வந்து நம்ம யதார்த்த வாதம் அப்படின்னும் நம்ம சொல்லலாம். இதே மாதிரி இப்போ இந்த காற்றோட தன்மை வந்து நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு வந்து காற்று பூதம் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க சர்வசாதாரணமாக மகிழ்ச்சியான மனநிலைக்கு எப்பவுமே இருப்பாங்க, எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. துரு துரு துருன்னு அடுத்து என்ன பண்ணட்டும், எப்படி பண்ணட்டும் அப்படின்றது இருப்பாங்க சமநிலையில் இருந்தால். காற்றோட தன்மை அதீதமாக இருக்குது அப்படின்னா ஒருத்தர் ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. காற்று வந்து ஒரு இடத்துல நிற்குமா, சுற்றிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒருத்தரை பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்களெல்லாம் பார்த்தா நீங்கள் பார்க்கலாம், துரு துரு துருன்னு ஒரு இடத்துல விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க. நீங்கள் விளையாடுறாங்க, ஹாலில் விளையாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரூமுக்கு போயிடுவாங்க, அங்கே விளையாடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே போய் ஏதோ தோண்டிக்கிட்டு இருப்பாங்க, அங்கேருந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு இடத்துல விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எனர்ஜி அதிகமாக இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து சுறுசுறுப்பு இருக்கும், ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. இதே வந்து ஒரு வயது வந்தவர், ஒரு அடல்ட், ஒரு மெச்சூர்டு பர்சன் இந்த மாதிரி ஒரு இடத்துல நிற்காம, ஒரு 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 விஷயத்தில் வந்து நிற்காம, நின்று பொறுமையாக யோசிக்காமல் அங்கங்கேருந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போய்கிட்டே இருக்காங்க, அவங்களோட மனசு ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது, அவங்களால ஒரு விஷயத்தை சிந்திச்சு பண்ண முடியல, அவங்களுடைய எண்ணங்கள் தாவிக்கிட்டே இருக்குன்னா அவங்களோட காற்று மூலகத்துலேயும் தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிலருக்கு மலச்சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத நினச்சாலும் அந்த மாதிரி நேரங்கள்லையும் காற்று மூலகத்தில் பலவீனம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த காற்று மூலகத்தோட தொந்தரவுகளில் உங்களுக்கு ஆஸ்துமா, மூச்சிறைப்பு இந்த மாதிரி விஷயங்களும் வரும். உச்சகட்டமாக உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் நிலை அப்படின்னு வரும்போது உங்களுக்கு ஸ்ட்ரோக் ஆல் பாதிக்கப்படக்கூடிய, அதாவது மூளைக்கு சரிவர ஆக்சிஜன் போகாதது அப்படி, அதுதான் ஆக்சிஜன் போகாதது அப்படின்னா என்ன, காற்று மூளைக்கு சரியாக போகலை அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அந்த சூழ்நிலையில தான் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வரும். அவங்க அவங்களுடைய இயக்கங்களை இழக்கலாம், கை கால்கள் வந்து முடங்கி போகலாம், இல்லை ஒரு சிலருக்கு மறதியும் வரலாம். அந்த ஆக்சிஜன் சப்ளைங்கிறது நம்ம மூளைக்கு இல்லை உடலுக்கு, மூளையில் எந்த இடத்துல பாதிப்பை ஏற்படுத்துதோ அது சார்ந்து நம்ம உடலில் வந்து பாதிப்புகளை நம்ம பார்க்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய உடலுக்குள்ளே நம்ம செலுத்தக்கூடிய காற்றை நல்ல காற்றாகவும் சீரானதாகவும் வச்சுருக்கணும். நல்ல முறையில் நம்ம வந்து அந்த காற்றை உட்செலுத்தணும். அது மட்டும் பத்தாது, உள்ளே செலுத்துகிற காற்றை நல்ல முறையில் இயக்கவும் செய்யணும். இயக்க செய்யணும்னா என்ன, நம்ம வந்து நல்லா உடல் இயக்கங்களை கொடுக்கணும், கையை காலை அசைச்சு நல்லா வேலை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அந்த காற்றானது நல்லா வேலை செய்யும். அண்டு நீங்கள் நல்லா கையை காலை வீசி நடந்தீங்கன்னாலே காற்று பூதம் உருவாகும். இதுவும் வந்து ஒரு வாய்ப்பு. அண்ட் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பிராணாயாமம் அப்படிங்கிற மூச்சு பயிற்சி. அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் உடலுக்குள்ளே செலுத்துகிற காற்றை வந்து நல்ல வகையில் உங்களுக்கு உடலுக்குள்ளே இயங்கிறதுக்கான உதவியை வந்து அந்த பிராணாயாமம், மூச்சை வந்து நீங்கள் கவனிக்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். முக்கியமாக இதுக்கான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது அதிகாலை நேரத்தில் வந்து நீங்கள் நல்ல மூச்சு பயிற்சி செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய நுரையீரல்கள் நல்லா வேலை செய்யும். நல்லா, அதாவது நம்மளோட மார்புகளை நல்லா விரித்து சுருங்கி செய்கிற மாதிரி இயக்கங்களை கொடுக்கறது, டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, நல்லா வாயை திறந்து பாடுறது, நல்லா மூச்சை இழுத்து விடுறது, ஸ்விம்மிங் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஏன் சிம்பிளாக வீட்டில் வந்து அந்த காலத்தில் வந்து அடுப்பை ஊதிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, ஊது உழல் வச்சு, அந்த மாதிரி விஷயம் கூட உங்களுக்கு காற்று நல்லா லங்ஸ் விரியறதுக்கான செயல்பாடுகளை செய்யும். அப்படி லங்ஸ் நல்லா விரிஞ்சு சுருங்கும் போது உங்களுக்கான காற்று பூதம் நல்லா வேலை செய்யும். அண்ட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயமா காற்று என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம வாயில் குடிக்கிற தண்ணி தான் நம்ம உடம்பை எடுத்துக்குது அப்படின்னு. கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது. வாயில் குடிக்கிற நம்ம வாய் மூலமாக கொடுக்கக்கூடிய திரவம் வந்து உங்களுக்கு நீர்மம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான். ஆனால் நீங்கள் குளிக்கும் போதும் நீங்கள் சுவாசிக்கும் காற்றில் இருந்தும் வந்து நமக்கு நிறைய நீரானது உடம்பு எடுத்துக்குது. அதுவும் சுத்தமான நீரை எப்படி எடுத்துக்குதுன்னா, நீங்கள் சுவாசிக்கிற காற்றில் இருக்கிற ஈரப்பதத்திலிருந்து தான் உடம்பு நிறைய பிரித்து இந்த நுரையீரல் வந்துட்டு உங்களுக்கு நீராக பிரித்து வந்து கொடுக்குது. இது நம்ம வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா, நம்ம நுரையீரலை நல்ல வகையில் இயக்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல சுத்தமான காற்றும் கிடைக்கும், சுத்தமான நீரும் கிடைக்கும். இப்போ வந்துட்டு இந்த காற்று மூலகத்தை நுரையீரல்களை எப்படி நம்ம பத்திரமா வச்சுக்கலாம், நல்லபடியாக வச்சுக்கலாம் அப்படின்னா, முக்கியமாக நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து காற்றோட்டமான சூழ்நிலையாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். எப்போவுமே ஏசி போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ அது என்ன ஆகும்னா, நம்ம வெளியிடுற கரியமில வாயுவை தான் மறுபடியும் நம்ம சுவாசிக்கிற மாதிரி கொடுக்குமே ஒழிய சுத்தமான காற்றை நமக்கு வந்து சுவாசிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்கும். நல்ல ஜன்னலை திறந்து வச்சுக்கோங்க. காற்றோட்டமான இடத்துல இருக்க வாய்ப்பு இல்லைங்க, எங்களால் பொருளாதார சூழ்நிலை இல்லை, இல்லை எங்களோட உழைக்கிற நிலை, எங்களோட சூழ்நிலையில் வந்து நாங்கள் அப்படி இருக்க முடியலன்னா அட்லீஸ்ட் தினமும் ஒரு 10-15 நிமிஷம் மரங்கள் இருக்கிற இடமா பார்த்து நடந்து போங்க. இல்லைன்னா உங்கள் மொட்டை மாடிக்காவது போயிட்டு நல்லா கையை காலை வீசி நடங்க. அது வந்து உங்களுக்கு காற்று வந்து நல்லா சுத்தமாக கொடுக்கும். அதே மாதிரி இந்த கொசுவர்த்தி சுருள் பயன்படுத்துறது, இந்த டியோட்ரண்ட் மாதிரி வாசனை திரவியங்களை பயன்படுத்துறது, ரூமுக்கு ஸ்ப்ரே அடிக்கிறேன், காருக்கு ஸ்ப்ரே அடிக்கிறேன்னு கெமிக்கல் கலந்த விஷயங்களை நீங்கள் கொடுக்கும்போது அந்த கெமிக்கல்ஸும் உள்ளே புகுந்து அதுக்குள்ளே இருக்கிற நச்சுகள் கலந்த காற்று உள்ளே போகும்போது உங்களோட நுரையீரல்கள் வந்து பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏசியை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப அவசியம் இருந்தால் ஒரு சில மணி நேரங்கள் உபயோகப்படுத்திட்டு அணைச்சிட்டு கதவுகளை நல்லா திறந்துக்கோங்க. கொசு தொல்லை இருக்கா? பரவாயில்லைங்க, கொசு வலை போட்டுக்கிட்டு இல்லை நீங்கள் கொசு வலைக்குள்ளே போயிட்டு தூங்குங்க. ஆனால் நல்லா காற்றோட்டமான இடத்துல இருந்து தூங்குங்க. நல்ல மரங்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு நல்ல ஆழ்ந்த சுவாசம் நீங்கள் எடுக்கும்போது அது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதுவும் முக்கியமாக நுரையீரலுக்கான நேரமான அதிகாலையில் நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக நல்ல விஷயங்களாக உங்களுக்கு வந்து இருக்கும், உங்கள் நுரையீரலுக்கு நன்மை கொடுக்கும். அதே மாதிரி இன்னொன்று நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம உடம்பு வந்து ஏற்கனவே துக்கத்தையோ கழிவையோ இந்த காற்று மூலகம் அப்படிங்கிறது எப்படி வெளிப்படுத்துது? உங்களுக்கு வியர்வை தோள்கள் மூலமாக வியர்வையில் வெளியே வரக்கூடிய அழுக்காக வெளிப்படுத்துது, பெருங்குடல் மூலமாக கழிவாக வெளிப்படுத்துது, அண்ட் சளி அப்படிங்கிற ஒரு விஷயமா தும்மலாக வெளிப்படுத்துது. இந்த சளி, தும்மல் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே இதை தடுக்கிறேன்னு சொல்லி வேறு மருந்துகளை நீங்கள் போடும்போது உங்களுடைய உடலில் இருக்கிற கழிவு வெளியேற்றம் அப்படிங்கிற விஷயம் வந்து பாதிக்கப்படும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சளி காய்ச்சல், அதாவது சளியெல்லாம் வருது, தொந்தரவு வருதுன்னா அதை கஷாயம் போட்டுக்கிட்டு குடிச்சிட்டு, இல்லை கொஞ்சம் ஆவி பிடிச்சிட்டு, கொஞ்சம் அந்த விஷயங்களை பொறுத்துக்கிட்டு வெந்நீரில் வெது வெதுன்னு தண்ணியை நிதானமாக சிப் பண்ணி குடிச்சு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களை, அதாவது கெமிக்கல்ஸை உள்ளே கொடுக்காம நல்ல மருந்துகளை, உணவை, நல்ல விஷயங்களை கொடுத்து ஓய்வை கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்காது. சளியை அடக்காதீங்க. அது உடல் வெளியேற்றுதுன்னா அதை வெளியேற்றுறதுக்கான வாய்ப்பை நீங்கள் கொடுங்க. இந்த சளியோட படல் இதை வந்து நீங்கள் சரியான முறையில் கழிவுகளை வெளியேற்றம் பண்ணலைன்னா உங்களுக்கு எதிர்காலத்தில் அது மலச்சிக்கலாகவும், மூளைக்குள்ளே அது சளி வந்து தேங்கி உங்களுக்கு சைனஸ் அப்படிங்கிற தொந்தரவாகவும், இதையும் நீங்கள் கண்டுக்காமல் நீங்கள் அதிகமாக பண்ணீங்க அப்படின்னா சிலருக்கு வந்து மூளைக்குள்ளே புழுக்களெல்லாம் உருவாகும். அந்த மாதிரி இதெல்லாம் என்னென்னா நம்ம உடம்புல கழிவுகளின் வெளியேற்றம் சரியாக இல்லாததால் தான் நடக்கக்கூடிய கழிவுகளின் தேக்கத்தால் வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்குது. ஸோ நம்ம காற்று மூலகத்தோட விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி கழிவுகளின் தேக்கம் தான் உங்களுக்கு பல நாள் தொந்தரவாக வரும்போது புற்றுநோயில் கூட முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ காற்று மூலகம் உங்களுக்கு நல்லா இருக்கணும்னா நல்ல காற்றை சுவாசிங்க, ஆழ்ந்த மூச்செடுங்க, பிராணாயாமம் பயிற்சிகள் செய்யுங்க, முடிஞ்ச வரைக்கும் காற்றோட்டமான சூழ்நிலைகளை வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நன்றி.